வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, பின்னணியில் பெண், விசாரணையில் அதிர்ச்சி. நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு குறித்து வெளியான தகவல். நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். உணவு வகைகளின் விலையை திடீரென உயர்த்துவோர் மீது சட்ட நடவடிக்கை. நீதிமன்றத்திற்குள்ளேயே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து, சபையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கம். தேங்காய் தட்டுப்பாடு, ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய திட்டம். அமெரிக்க டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த நபருடன் மற்றொரு பெண்ணும் வந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான பெண் வழக்கறிஞர் போல் உடை அணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் வகை துப்பாக்கி வழக்கறிஞர்கள் பயன்படுத்தும் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தை வெட்டி மறைத்து வைத்திருந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சீவகுமார சமரரத்ன நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்டு வெளியேற முயன்ற போது அவருக்கு அருகில் சென்று அவரது மார்பில் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பான விசாரணைகளில் அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதிமன்ற பதிவாளருக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனிஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். மேலும் சம்பவம் தொடர்பான அனைத்து CCTV காட்சிகளையும் புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்குமாறு பதிவாளருக்கு உத்தரவிட்டார். சஞ்சீவவின் உயிரிழப்பு தொடர்பாக வாழைத்தோட்ட போலீசார் தாக்கல் செய்த பி அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவுகளை பிறப்பித்தது. இந்த பி அறிக்கையை வாழைத்தோட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சுஜித் பிரியந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சம்பவம் குறித்து புகார் அளித்த போலீஸ் அதிகாரிகள் அந்த நேரத்திலேயே விரிவான விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களே அரங்கேறியுள்ளன என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டி நாமல் ராஜபக்ச இன்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் இன்றைய தினம் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் செயற்பாடு என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இதேபோல் அண்மையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தையும் நினைவுபடுத்தியிருந்தார். இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டார். அரச ஊழியர்களுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் 8250 ரூபாய் மாத்திரமே என தொழிலாளர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் தொடர்பில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்ட உரையில் குறிப்பிட்டிருந்த போதும் 8,250 ரூபாய் மாத்திரமே அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் 7,500 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகிறது. எனவே சம்பள தொகையில் 8,250 ரூபாய் மாத்திரமே அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் கொடுப்பனவுடன் சேர்த்து 3 ஆண்டுகளுக்கு அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் காரணமாக இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 5,975 ரூபாய் அதிகரிக்கப்படும். அதேவேளை 2026 மற்றும் 2027 ஆகிய 2 ஆண்டுகளில் மீதமுள்ள 2,275 ரூபாவை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நிகர சம்பள உயர்வான 8,250 ரூபாய் 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அரச ஊழியர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதனால் அரச ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வு ரூபாய் 8,250 மாத்திரமே என்பதை பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,70,431 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 30,710 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,45,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 28,160 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,25,250 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,880 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,15,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உணவு வகைகளின் விலையை திடீரென அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போது பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளதாகவும் திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த முறை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தில் உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளுக்கு நிவாரணம் வழங்கப்படாமையினால் தேநீர், பால் தேநீர், ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து உள்ளிட்டவற்றின் விலையை அதிகரிப்பதாக அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறையாகும் வகையில் குறித்த உணவு வகைகளின் விலையை அதிகரிப்பதாக அந்த சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். இதேவேளை உப்பு, தேங்காய், முட்டை, கோழி இறைச்சி உள்ளிட்டவற்றின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாகவும் இதனால் தங்களது தொழிற்துறை வெகுவாக பாதிப்படைவதாகவும் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் கூறியுள்ளார். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இது பாரதூரமான நிலைமை, நீதிமன்றத்திற்குள்ளேயே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாளாந்தம் கொலைகள் இடம்பெறுகின்றன என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இதற்கு தீர்வை காண்பதற்கு உடனடி தீர்வு அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சட்டம் ஒழுங்கை பேணுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர் இந்த விடயத்தில் அரசாங்கத்திற்கு உதவுவதற்கு எதிர்க்கட்சி தயாராக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் வெளிநாட்டில் உள்ள பாதாள கோஷ்டிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காணும் முகமாக தெங்கு பயிர்ச்செய்கை வலுவூட்டல் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்ச்சி திட்டம் இன்று காலை 9 மணிக்கு கம்பஹா மாவட்ட படுவத்த நாரங்கொட பாலுவவில் உள்ள ரத்னஸ்ரீ கனராம பொத்குல் விகாரையில் இடம்பெற்றுள்ளது. தெங்கு பயிர்ச்செய்கையில் தற்போது நிலவும் சவால்களை எதிர்கொள்ளும் தேசிய தேவைக்கு ஏற்ப நாடளாவிய ரீதியில் செயற்படுத்தப்பட்டு வரும் கப்ருக சங்கங்களை மறுசீரமைத்து அதிகாரமளிப்பதற்கான விசேட திட்டத்தின் தொடரில் முதல் நிகழ்ச்சி திட்டம் இதுவாகும். இந்த திட்டத்துடன் இணைந்து தென்னை உற்பத்தி மற்றும் தென்னை சார்ந்த சிறு தொழில்களில் தொழில்நுட்ப அறிவு மற்றும் சங்க உறுப்பினர்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் என்பன இன்று முதல் செயற்படுத்தப்படும். உற்பத்திக்கு உள்ளீடுகளை வழங்குதல், உற்பத்தி செய்தல் மற்றும் தயாரிப்பு சந்தைப்படுத்தல் தொடர்புகளை ஏற்படுத்துதல் என்பன கப்ருக சங்க வலையமைப்பின் முக்கிய நோக்கங்களாகும். கப்ருக நிதி முகாமைத்துவ சபை மற்றும் கம்பஹா மாவட்ட தெங்கு உற்பத்தி சபையின் பிராந்திய அலுவலகம் என்பன இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 292 ரூபா 55 சதமாகவும் விற்பனை பெறுமதி 301 ரூபா 16 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 367 ரூபா 51 சதமாகவும் விற்பனை பெறுமதி 381 ரூபா 48 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 303 ரூபா 84 சதமாகவும் விற்பனை பெறுமதி 316 ரூபா 38 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 204 ரூபா 90 சதமாகவும் விற்பனை பெறுமதி 213 ரூபா 71 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 184 ரூபா 77 சதமாகவும் விற்பனை பெறுமதி 193 ரூபா 53 சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 216 ரூபா 13 சதமாகவும் விற்பனை பெறுமதி 226 ரூபா 3 சதமாகவும் பதிவாகியுள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.